அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல வேளை நாம் தள்ளி நின்னோம். இல்லைன்னா சேது பேசின பேச்சுக்கு நம்ம கண்ணும் பொளந்திருக்கும். என் பேச்சை நான் உன்னை கேட்க வைக்கல, உனக்கு நான் அப்பன் இல்லை சேது. விவரம் தெரியாத வரைக்கும் உங்கள் பேச்சை தானே தட்டாமல் கேட்டேன், அது போதாதா? அப்போ கேட்டது பத்தாது, இப்போவும் நீ கேட்டே ஆகணும். உங்கள் அம்மா, ஊர்க்காரங்க, கட்சிக்காரங்க, சொந்தக்காரங்க எல்லாரும் என் பேச்சை கேட்குறாங்க. ஆனால் நீ மட்டும் என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்க. கேட்க வேண்டிய விஷயத்தில் கேட்டுட்டு தானே இருக்கேன், அப்புறம் என்ன? அப்படி என்னத்தை நீ கேட்டுட்ட? லவ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதை கேட்டேன். சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதையும் கேட்டேன். படிப்பு முடிஞ்சு வேலை கிடைக்கிற வரைக்கும் அத்தை பொண்ணு அம்சவல்லியை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதையும் கேட்டேன். இன்னும் நிறைய கேட்டிருக்கேன், அதெல்லாம் இப்போதைக்கு ஞாபகம் வரல. ஆனால் நீ குடியை மட்டும் உடலையே. குடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லலையே. அதுக்கப்புறமா எத்தனை தடவை சொன்னேன், நீ கேட்டியா? பழகிடுச்சு. இருந்தாலும் குடிக்கிறத குறைச்சிக்கிட்டு எப்போவாச்சும் தானே குடிக்கிறேன், அது போதாதா? நீ டெய்லி குடிக்கிறதும் ஒன்று தான், எப்போவாச்சும் குடிக்கிறதும் ஒன்று தான். நீ எப்போவாச்சும் ஒரு தடவை குடிச்சா ரணகலப்படுத்திடுறியே. அதுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றுக்க முடியாது, புரிஞ்சுதா? நான் உன் அப்பன், நான் சொல்கிற எல்லாத்தையுமே மகன் நீ கேட்டே ஆகணும். கடவுளே, ரெண்டு பேரும் இப்படி வாக்குவாதம் பண்ணுறாங்களே, நம்ம போய் சமாதானம் செஞ்சு வைப்போம். ப்ஷு, ப்ஷு. யப்பா, இந்த மனுஷன் நம்ம புள்ளைய அடிக்கிறாரோ இல்லையோ, நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்காருப்பா. சூப்பர் சேது. என்னடா சூப்பரு, இதை விட சூப்பர்லாம் நிறையா இருக்குது. முடிவாகவே வாத்தியோட எல்லா பேச்சையும் நான் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அது சேது, இந்தா இன்னொரு பெக்கடி. அது வாத்திக்கு பயங்கர அவமானம் ஆயிடுச்சு. இப்போ சொல்கிறேன்டா, இனிமே நீயா நானான்னு பார்த்துடுவோம். என்னை மீறி இந்த ஊரில் நீ என்ன செய்கிறங்கிறதையும் நான் பார்க்குறேன். அதானேங்க, உங்களை மீறி அவன் என்ன செஞ்சிருவான்? ஏன் சேது என்ன முறைக்கிற? ஏமா, எனக்கு சாதகமா ஒரு தடவை கூட பேச மாட்டியா? ஆ? உங்கள் அப்பா பேச்சை கேளு சேது, உனக்கு சாதகமாக பேசுகிறேன். அப்பா, எவ்வளவு தைரியம் இருந்தால் நீ அவனுக்கு சாதகமாக பேசுகிறேன்னு சொல்லுவ.
எப்படி பேசினாலும் மனுஷன் அடித்து பொழக்கிறார் ஐயா. மன்னிச்சிடுங்க, வாய் தவறி சொல்லிட்டேன். ச்சே, ஏம்மா நீ எல்லாம் ஒரு அம்மாவா? ஆ? பார்த்தீங்களா, உங்கள் பொண்டாட்டியவே திட்டுறான். என்ன உன் புருஷனுக்கு உசுப்பேத்தி விட்றியா? ஆ? நம்ம சார்பாக ஒரு அடி கூட மகனை அடிக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் நம்மளை போட்டு போட்டு அடிக்கிறார். ஒருவேளை அவன் திருப்பி அடிச்சிடுவான்னு பயப்படுறாரோ? இருக்கலாம். தலைக்கு மேலே பய வளர்ந்துட்டானே. ஏன்பா பெத்த பிள்ளைக்கிட்டேயே போட்டி போடுறீங்களா? ஆமாண்டா. கடவுளே, மறுபடியும் ரெண்டு பேரும் வாக்குவாதம் செய்கிறாங்களே, எப்படியோ போய் தொலையட்டும். அப்புறம் என்னாச்சு சேது? டேய், எரிகிற தீயில எண்ணெயை கோரி ஊத்துற மாதிரி என் ஆத்தா சும்மா இருக்காம அதிகமாக கொம்பு சீவி விட்டுருச்சு. வாத்தி வேகமாக முட்டுறதுக்கு எங்கள் ஆத்தாவும் ஒரு முக்கிய காரணம். இங்கே பாரு காமாட்சி, என் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ல, இனிமே அவன் என்னை மீறி என்ன செய்கிறான்னு பார்க்குறேன். பாருங்க, அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த போட்டியில் என் புருஷன் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. சரியாக சொன்ன காமாட்சி. என்ன செய்து திடீர்னு சோகமாயிட்ட? வாத்தியால் என்ன செய்ய முடியும்னு தெனாவட்டா இருந்துட்டான். அங்கே அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் வாத்தியோட ஈகோ என் கல்யாணத்துக்கே ஆப்பா மாறிடுச்சுடா. என்ன செய்து சொல்கிற? ஆமாண்டா, எங்கள் அப்பா மாதிரி ஒரு ஹிட்லர் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அவன் ஒரேடியாக கொன்னான். எங்கள் அப்பன் வாத்தி கொஞ்சம் கொஞ்சமாக என்னை கொன்னாருடா. இந்த அப்பாக்களே ரொம்ப மோசம் சேது. அதுவும் பசங்க விஷயத்தில் ரொம்ப மோசம் சேது. வயசுக்கு வந்துட்டா பொண்ணுங்களாக இருந்தால் பொத்தி வளர்க்கணும், பசங்களாக இருந்தால் சுதந்திரமாக விட்டுறணும். எங்கே விடுறாங்க? அப்பாவோட கட்டுப்பாட்டிலேயே இருக்கணும்ல நினைக்கிறாங்க. வெள்ளைக்காரன் இன்னும் நம்ம நாட்டை விட்டு போகலடா மச்சான். அப்பாக்கள் உருவத்தில் நம்ம நாட்டில் தான் இருக்காங்க. ஓகே சேது, அப்புறம் என்ன நடந்துச்சு அதை சொல்லு. அம்சவல்லி அம்சவல்லின்னு அழகான என் அத்தை பொண்ணு. என்ன சேது, ரெண்டு அம்சவல்லியா? டேய், ஓப்பனிங்கில் ஒரு பில்டப் வேண்டாம், அதனால தான் ரெண்டு வாட்டி சொன்னேன். போதுமா? அழகுன்னா அழகு, எங்கள் அத்தை பொண்ணு அம்சவல்லி அவ்வளோ அழகுடா. ஆஹா, இப்போ கூட பல டைமென்ஷனில் என்னை பார்த்து என்னம்மா சிரிக்கிறா, கண்ணடிக்கிறா, ஜாடை காட்டுறா. ம், அம்சவல்லி கலையாக இருப்பாடா. என் கனவு தேவதை அம்சவல்லி. வாத்திப்பைய பேச்சை கேட்டு அம்சவல்லியை சந்திக்காமல் அவ கூட பேசாமல் இருந்தது எம்புட்டு பெரிய தப்புன்னு என் அம்சவல்லியை சந்திச்சதுக்கு அப்புறம்தான்டா தெரிஞ்சது.
என்னது முத முதல்ல சந்திக்கணும்னு தோட்டத்துக்கு வர சொன்னா இன்னும் ஆளை காணோம். ஒருவேளை எங்கள் அப்பா அங்கே போய் கேட்டு போட்டானோ? ஆ வராயா. என்ன நட ஆகாம் என்ன நட மெல்ல நடமே நீ என்னாகும். ப்ஷு, அப்பா ஏன் சொல்லி அழகா பாட்டு தானே பாடினேன், எதுக்கு இந்த அற அரைஞ்ச? சமைஞ்சப்ப உன் முகத்தை பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். சாரி அம்சா, எங்கள் அப்பன் பேச்சு கேட்டு உன்னை பார்க்காமலேயே இருந்துட்டேன். அதுக்கு பதிலாக இனிமே தினமும் எத்தனை தடவை பார்ப்பேன்னு எனக்கே கணக்கு தெரியாது. சரி சரி, கல்யாணம் பண்ணுற வழியை பாருங்க. என்னது அதுக்குள்ள கல்யாணமா? இப்போ தான் பழகவே ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் வாய்க்கா மேடு, வரப்பு மேடு, தோட்டம், துறவு, கோயில், தியேட்ரு, இப்படி எவ்வளோ இடங்களில் சந்தித்து பேச வேண்டியிருக்கு. கலர் கலராக கனவெல்லாம் காண வேண்டியிருக்கு அம்சவல்லி. அதுக்குள்ளே கல்யாணத்துக்கு போயிட்டியே அம்சா. இப்போ என்ன, நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கணும், அவ்வளவுதானே? ஆமாம் அம்சவல்லி. கண்ணை மூடுங்க. ஆஹா, எதுக்கு கண்ணை மூட சொல்கிறா? நீங்கள் சொன்னதெல்லாம் கனவுலையே அப்படியே நினச்சி பார்த்துக்கோங்க. ஆஹா, என்னது அம்சவல்லி போயிட்டா? ஆஹா, என் லவ் போஷனையே எங்கள் அப்பன் வாத்தி ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக்கிட்டானே ஐயா. ம் ஏன் சேது என் பின்னாடியே வந்து அப்படியே நின்றுக்கிட்ட? அம்மா நான் வேணும்னா தள்ளி நின்றுக்கட்டுமா? எதுக்குயா? உனக்கு விழுற அற எனக்கு விழுந்துட்டா? இப்போ விஷயத்த உங்கள் அப்பா கிட்ட சொல்லணுமா வேண்டாமா? ஆ சொல்லணும் சொல்லணும். அப்போ கம்முன்னு நில்லு. ஆஹா, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், எதையுமே கண்டுக்காம எங்கள் அப்பா வாத்தி ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருக்கான் ஐயா. என்ன அது, ரெண்டு பேரும் வந்து அப்பையிலிருந்து குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிட்டே தனியாக நிற்கிறாங்க. என்ன கம்மாச்சி, உன் மகன் உன் பின்னால் பம்மிக்கிட்டு நிற்கிறான், என்ன திருந்திட்டானா? அது இல்லைங்க. என்னது அது இல்லையா? ஆஹா, மனுஷன் கோபமாக எந்திரிக்கிறாரே, பயமாக இருக்கே. எப்பா சேது, விஷயத்த நீயே சொல்லு. ஏம்மா நீ சொல்லுமா. என்ன கம்மாச்சி, வேலைக்கு ஆர்டர் வந்திருக்காமா? அது இல்லைங்க. வேற என்ன? அம்சவல்லி. ஆஹா, அம்சவல்லினதும் நம்ம அப்பன் வெடுக்குன்னு நம்மளை பார்க்குறான் ஐயா. அம்சவல்லியை பொண்ணு கேட்கணும். அவன் கேட்டதுக்கு இந்த மனுஷன் என்ன முறைக்கிறார் ஐயா? எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. படிப்பில் என் பேச்சை கேட்கல, வேலை விஷயத்தில் என் பேச்சை கேட்கல, இப்போ கல்யாணத்துக்கு மட்டும் உன் பேச்சை நான் கேட்கணுமா?
இங்கே பாருங்கப்பா, என் பேச்சை ஒன்றும் நீங்கள் கேட்க வேண்டாம். எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க, அது போதும். இங்கே பாருங்க, கல்யாண விஷயத்தில் நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு. ஆஹா, நம்ம அம்மா அப்பப்போ வாத்திக்கிட்ட அடி வாங்குறதுல தப்பே இல்லை. இங்கே பாரு சேது, நீ எப்போ என் பேச்சை மதிக்கலையோ அப்போவே உனக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்பா, இது என்னோட வாழ்க்கை, தப்பு பண்ணிடாதீங்க. என் வாழ்க்கையில தான் தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமே தப்பே பண்ண மாட்டேன். இப்போ முடிவாக என்னதான் சொல்ல வர்றீங்க? என் தங்கச்சி மக அம்சவல்லிய நீ மறந்துடு. என்னது, அம்சவல்லிய நான் மறக்கணுமா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.